Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். தார் ரோட்டுக்கு மிக அருகில் இந்த இடம் உள்ளது. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி இருக்குங்க. மொத்தமாக இங்கே 6 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 12 லட்சம் மட்டுமே. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். நல்ல பசுமையான இடம்தாங்க இது. சமமான பூமி தான் இருக்குது. இந்த இடத்திற்கு அருகிலேயே தோப்புக்கள் மற்றும் தோட்டங்கள் அமைந்துள்ளது. ஊருக்கு மிக அருகிலேயே இந்த இடம் உள்ளது. இந்த இடத்துக்கு பக்கத்திலேயே வீடுகளும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது போல் லோ பட்ஜெட்டில் நீங்கள் விவசாய நிலம் வாங்கணுன்னா நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும். டயத்தில் அந்த வீடியோ பார்க்க வசதியாக இருக்கும். நம்மக்கிட்ட விவசாய நிலம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் உடனடியாக வீடு கட்டுவதற்கு ஏற்ற மாதிரி ஃப்ளாட்களும் இருக்குது. மாத தவணை முறையிலையும் நீங்கள் ஃப்ளாட் வாங்கிக்கிற வசதி இருக்குங்க. நியூ இயர் ஆஃபர்ஸ் நிறையவே போட்டிருக்காங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.